அன்பிற்கினிய நண்பர்களே, இந்த பதிவு பாட்டாளி மக்கள் கட்சி என்ன செய்ய வேண்டும் என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை இதில் நான் பதிவிடுகிறேன். தேமுதிகவை போல் பாட்டாளி மக்கள் கட்சியும் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. அதிமுகவோடு அணி வகுப்பதா, பாஜகவினுடைய பாகஸ்தராக கூட்டு சேர்வதா என்கிற ஊசலாட்டம், தடுமாற்றம் அல்லது வேறு பல விஷயங்களில் அவர்களுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கிறது. எது அவர்களுக்கு லாபகரமாக அமையும் என்பதை அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக எனக்கு தெரியாது, நான் சொல்ல விரும்பவும் இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக அவர்களுக்கு எது பலனளிக்கும், இதை சொல்ல வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் கருதுகிறேன். என் கருத்துக்களை இந்த பின்புலத்தில்தான் நான் பதிவு செய்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோடு சேருமானால் திரு அன்புமணி ராமதாசுக்கு ஒரு மத்திய அமைச்சர் வழங்குவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் மிக அபரிமிதமான அளவில் ஒரு பெரும்பான்மையோடு ஜெயிக்கப் போகிற, ஜெயிக்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கிற, நான் மனப்பூர்வமாக நம்புகிற, திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிற திரு பாஜக திரு அன்புமணி ராமதாசுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்குவார்கள் என்று நான் கொஞ்சம் கூட எண்ணவில்லை. ஒன்று. இரண்டு, ஒரு முன்னூற்றி ஐம்பது பேருக்கு மேல் ஜெயிக்க அல்லது முன்னூற்றி ஐம்பதுக்கு குறையாமல் ஜெயிக்கிற பாஜகவினுடைய உறுப்பினர்களுக்கு, பாராளுமன்ற எம்பிக்களுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த முன்னூற்றி ஐம்பதுக்கு குறைந்தபட்சம் ஒரு ரொட்டேஷனலாவது கொடுக்க வேண்டும். அதற்கே வாய்ப்பில்லாத போது, வழிவகை இல்லாத போது திரு அன்புமணிக்கு கொடுப்பார்கள். திரு அன்புமணிக்கு கொடுத்தால் இன்னும் மூணு நான்கு கட்சிகளுக்கு இப்படி இருக்கிற உபரி உதறி உதிரி அல்லது துணை போன கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் நேரிடும். அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது மட்டுமல்லாமல் திரு அன்புமணி ராமதாஸ் ஜெயிப்பது ஒரு ஆச்சரியக்குறி கேள்வி, அவசியமான பதில் தெரியாத கேள்வி. அதாவது அவர்கள் பாஜகவோடு கூட்டு சேர்ந்தால் பாஜக முன்பை விட இப்போது கொஞ்சம் பலம் அதிகரித்திருக்கிறது, நான் மறுக்க தயாராக இல்லை, உண்மை. ஆனால் அது பாராளுமன்ற தேர்தலில் வெற்றியை ஈட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அல்லது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மூன்று நான்கு எம்பிக்கள் வெற்றி பெறுகிற அளவுக்கு பலம் பொருந்தியதாக இல்லை. எனவே திரு அன்புமணி ராமதாசுக்குடைய இலட்சியமான மத்திய அமைச்சர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு அரிதிலும் அரிது. ஒன்று, ஒருவேளை அவருக்கு தோற்றாலும் கூட பாராளுமன்ற தேர்தலிலே மோடியின் தயவால் நாகாலாந்துக்கோ மேகாலயாவுக்கோ திரிபுராவுக்கோ ஒரு கவர்னராக அனுப்பப்படலாம், ஒரு மகிமை மிகுந்த பதவியை தரலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நிறுவன தலைவர், எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம், நேற்றைய தலைவர், வயது முதிர்ந்த நிலையில் அவர் இருக்கிற போது இவர் இப்படி கவர்னராக போய்விட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழ்நாட்டில் இழுத்து மூடி பூட்டு போட்டு விடலாம். அவர்கள் வளர்ச்சி என்பது இருக்கவே இருக்காது. ஒரு தனி மனிதனுக்கு ஒரு கவர்னர் பதவி கிடைத்தாலும் கூட அந்த கட்சி தமிழ்நாட்டில் வளர வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட அது ஒரு தற்கொலை. அந்த கட்சியை பொறுத்தவரை, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை ஒரு தற்கொலை முயற்சி. அதை டாக்டர் ராமதாஸ் விரும்பி ஏற்றுக்கொள்ளுவாரா? ஒரு அரசியல் அடிப்படை ஞானமுள்ள யாராலும் இதை சொல்ல இயலும். அநேகமாக அது டாக்டர் ராமதாசுக்கும் நல்லதல்ல, அந்த கட்சிக்கும் நல்லதல்ல. அன்புமணி ராமதாசுக்கும் எந்தவித அதிகாரமும் இல்லாமல் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பதவி, ஏதோ ஒரு பத்து போலீஸ்காரர்கள் கூட வருவார்கள், இரண்டு மூன்று கார்கள் அணிவகுத்து போகும். அதை தவிர அவருக்கு செல்வாக்கை கூட்டும் அதிகார பலம் கிடைக்கும் ஒரு ஆளுநராக மாநிலத்துக்கு போவதால் என்று நான் கருதவில்லை.
ஒரே வார்த்தையில் சுருங்கச் சொன்னால், விளக்கமில்லாமல் பேசினால் அது பாமகவினுடைய தற்கொலை முயற்சி. இதை நான் திடமாக நம்புகிறேன். ஏனென்றால் பாமக பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோடு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு சேர்ந்து நிற்குமானால் மிக அதிகபட்சமாக ஒருவேளை திரு அன்புமணி ராமதாஸ் ஜெயிக்கலாம். மூன்று நான்கு பேர் அவர்கள் கட்சியில் ஜெயிக்க வாய்ப்பில்லை. எனவே மந்திரி பதவி இல்லை. அதை தாண்டி அடுத்த தளத்திலிருந்து அதை பார்ப்போம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இவர்களுக்கு இருபது சதவீதத்திலிருந்து இவர்களை வன்னியர்களை வெளியே கொண்டு வந்து ஒரு பத்தரை சதவிகிதம் கொடுத்ததனால்தான் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட தேவர்கள் அதிமுகவுக்கு எதிர்த்து வாக்களித்தார்கள். அந்த நன்றி உணர்ச்சி ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இருக்க வேண்டும். அன்புமணிக்கு பொறுமை இருப்பதாக கூட தலைமை பண்பு இருக்கிறதா என்பது வேறு, அது அவர்கள் கட்சி முடிவு செய்ய வேண்டிய விஷயம். இவரை விட பன்மடங்கு ஜி கே மணி மு கோகா மணி அல்லது அவர்கள் பாணியில் நான் தமிழில் சொல்ல வேண்டுமானால் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் இன்றைக்கு கௌரவ தலைவர். சட்டமன்றத்துக்கு நேரமாகிவிட்டது என்று சொன்னால் கோபித்துக் கொள்கிறார். ஆக என்னை விட உங்களுக்கு சட்டமன்றம் பெரிதா? சரி போங்க. நண்பர்களே, இது மிகச் சமீபத்தில் எல்லோர் கண்களும் பார்க்க எல்லார் காதுகளிலும் விழுந்து நடந்தது. அது திரு அன்புமணி எப்படிப்பட்டவர், இது அவருக்கு தலைமை பண்பே இல்லை என்பதை காண்பிக்கிறது. அவர் பாராட்டி சொல்லியிருக்க வேண்டும் உண்மை. நீங்கள் உங்கள் பணியை சட்டமன்றத்தில் ஆற்ற வேண்டும், போய்விட்டு வாருங்கள் என்று அவரே பாராட்டி அனுப்பித்திருக்க வேண்டும். நான் கொடுக்கிற ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் இருப்பது முக்கியமல்ல, நீங்கள் இங்கே ஒரு சாட்சியாக இருக்கிறீர்கள். வாய்மூடி மௌனியாக அங்கே உங்கள் கடமையை ஆற்றுங்கள், போங்கள் என்று பாராட்டியிருந்தால் அவர் திரு அன்புமணி ராமதாஸ் தலைமைக்கு சரியானவர் என்று நான் சத்தம் போட்டு சொல்லியிருப்பேன். இல்லை, இது அவர் யார் என்பதை வெளிக்கொண்டு வந்துவிட்டது. எனவே அவர் கவர்னராக போனால் கட்சி அழிந்துவிடும், மந்திரி பதவி கிடைக்காது. நன்றி என்று ஒன்று இருக்குமானால் அவர்கள் அதிமுகவுடன் கைகோர்த்து நிற்க வேண்டும்.
இன்னொன்று, இந்த தேர்தல் கூட்டையும் தாண்டி இப்போது எப்படி இப்போது சீட்டு இத்தனை சீட்டுகளுக்கு எல்லா கட்சிகளையும் இது ஒரு வாடிக்கையாகிவிட்டது, வழக்கமாகிவிட்டது, ஒரு நடைமுறைக்கு வந்துவிட்டது. சீட்டு வேண்டும் என்று கேட்கிற போதே ராஜ்யசபா வேண்டும் என்றும் கேட்கிறார்கள். கொஞ்ச காலமாக தமிழகத்தில் அது பழகிவிட்டது. முன்பு கூட ராஜ்யசபா அப்படித்தான் இவருக்கு கொடுத்தார்கள், திரு அன்புமணி ராமதாஸுக்கு. இதே கூட்டணியில் தான், அதிமுக கூட்டணிகளே. அன்றைக்கு அதிமுக பாஜக கூட்டணி, அவ்வளவுதான். பாஜகவினுடைய ஓட்டை வைத்து திரு அன்புமணி ராமதாஸ் எம்பியாக ராஜ்யசபாவுக்கு போகவில்லை. அதிமுகவினுடைய ஓட்டு வைத்துத்தான் அவர்கள் வார்த்தையை காப்பாற்றி கொடுத்தார்கள். இப்போது ஒரு புது ட்ரெண்டை உண்டாக்க முடியும். அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் உங்களோடு கூட்டு வைத்துக் கொள்கிறோம், எத்தனை சீட்டு எங்களுக்கு கொடுப்பீர்கள் என்று கேட்கலாம். ஒருவேளை சீட்டை பிறகு முடிவு செய்து கொள்ளுகின்றாலும் உங்கள் கூட்டணியில் நாங்கள் தான் இரண்டாவது பெரிய கட்சி, அதிமுக முதல் இரண்டு இரண்டு மந்திரி கேட்கக்கூடும். ஒருவேளை மந்திரியும் பிறகு முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொன்னாலும் கூட நீங்கள் இரண்டாவது பெரிய கட்சி அளவு அந்த மதித்து நாங்கள் உங்களுக்கு சட்டசபை தேர்தல் எப்போது வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு அத்தனை சீட்டு கொடுக்கிறோம் என்கிற ஒரு சின்ன வாக்குறுதியை, சிம்பிள் வாக்குறுதியை, ஒரு உறுதியான வாக்குறுதியை பெற்றுவிட்டால் அது அரசியல் ரீதியாக அன்புமணி ராமதாஸுக்கும் நல்லது, அந்த கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லது. இன்னொன்றும் உண்மையிலேயே திரு ராமதாஸ் அவர் ஒரு நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஜாதிவாரி கணக்கெடுக்க கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று அவருடைய இலட்சியம், ஆசை. அது அவர் கட்சிக்கு வன்னியர்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று அவர் நம்புகிறார். நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. அவர் எந்த வாக்குறுதியை எந்த காலத்திலும் நிறைவேற்றியவரல்ல திரு ராமதாஸ். ஒரு தலித்தை முதலமைச்சராக்குவேன் அவர் சொன்ன வாக்குறுதி. என்னுடைய கால்கள் அதிகார இருக்கிற இடத்துக்கு செக்ரட்டேரியட் படாது அவர் சொன்னது. என் வாரிசுகள் யாருக்கும் அரசியலுக்கு வரமாட்டார்கள், நடுரோட்டில் இருக்க வைத்து சவுக்காரடியுங்கள்.
மருத்துவர் ராமதாசனுடைய மகத்தான கொள்கைகள் இன்றைக்கு அதை இப்படியெல்லாம் சொன்னீர்களே என்றால் கோபித்துக் கொள்கிறார். அதையெல்லாமா இன்னும் ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நான் ஏன் தலித்துக்கு கொடுக்க வேண்டும்? என் மகன் எல்லாம் என் மகன் மட்டும்தானே என்கிறார். இப்போது செக்ரட்டேரியட்டுக்கு இவராக திரு ஸ்டாலினை தேடி போய் ஒரு கோரிக்கை வைத்தார், எப்படியாவது ஜாதிவாரி கணக்கு நடத்த வேண்டும் என்று. கேட்டுவிட்டு சிரித்துவிட்டு சரி என்று அனுப்பித்து விட்டார், பார்த்து கொள்ளுவோம் என்று. இந்த தேர்தலை பயன்படுத்தி திரு ராமதாஸ் அவர்கள் உண்மையிலேயே அவருடைய வயதான இந்த காலத்திலாவது அவர் ஜாதிக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று உண்மையிலேயே உளமாற நியாயமாக நினைத்தால் இந்த கூட்டிலேயே ஒப்பந்தம் உடன்படிக்கை போடுகிற போது நீங்கள் மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்தால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், இப்போது ஒரு அறிக்கை விடுங்கள், நாங்கள் என்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தாலும் இதை நடத்துவோம், இன்றைக்கு இருக்கிற அரசாங்கமும் இதை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை, விண்ணப்பம், ஒரு வேண்டுகோள் வையுங்கள் திமுக அரசுக்கும் என்று சொன்னால் அவர்கள் கட்சிக்கும் அவர்கள் எந்த இனத்தை, வன்னியர் இனத்தை முன்னெடுத்து அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அது பெருமளவுக்கு நடக்கும். அதிமுக அடுத்து ஆட்சிக்கு வரும் அந்த அளவுக்கு திமுக மேல் வெறுப்பு வந்து விட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அப்படி நடந்தால் உங்கள் அறிக்கையில் சொன்னீர்களே நிறைவேற்றுங்கள் என்று கேட்கலாம். அப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதனாலேயே அரசியலிலே, வேலை வாய்ப்பில், கல்வித்துறையில் அவர்கள் ஜாதிக்கு வன்னியருக்கு உள்ள பங்கை கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. குறைந்தபட்சம் இப்படி கணக்கெடுப்பு நடத்துங்கள், எங்கள் ஜாதி எவ்வளவு இருக்கிறது என்று நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் வேறு பல சிக்கல்கள் இருக்கின்றன என்று நான் கருதினாலும் கூட திரு ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய ஒரு கோரிக்கையாவது வெற்றி பெற முடியுமானால் இதை இப்போதே அதிமுகவோடு சேர்ந்து அவர்களை கமிட் செய்ய வைக்க முடியும். அது காலப்போக்கில் இன்னும் ஒரு பத்தாண்டு காலம் கழித்து வன்னியர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அவர்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லை என்றாலும், அவர்கள் ஜாதி இருக்கிற அளவுக்கு இல்லை என்றாலும், ஒரு நன்மை நடக்கும். அது உண்மையிலேயே ஒரு ஆழ்ந்த எதிர்காலத்தில் அவர்கள் ஜாதியும் கட்சியும் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று நினைத்தால், அவர்களுக்கு நன்மை நிகழ வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் நினைத்தால், திரு எடப்பாடி பழனிசாமியோடு கைகோத்து துணை நிற்பதுதான் நல்லது. இவர் முன்பே போய் கேட்டுவிட்டு வந்தார். எந்த இடத்துக்கு போக மாட்டீரன் கால்கள் படாது என்று சொன்னாரோ அந்த செக்ரட்டேரியட்டுக்கு போய் கேட்டுவிட்டு வந்தார். திமுக பதில் கூட சொல்லவில்லை. எனவே அடுத்து அவர்களுக்கு இருக்கிற வாய்ப்பு, ஒரு அகில இந்திய கட்சியை அவர்கள் கேட்க முடியாது. மாநிலத்தில் ஆட்சிக்கு வருகிற கட்சியை கேட்க முடியும். அகில இந்திய அளவில் இதை சர்வ நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். காங்கிரஸும் செய்யாது, இவர்களும் செய்ய மாட்டார்கள். காங்கிரஸ் அநேகமாக இனி இல்லை. இதுதான் உண்மை. எனவே திரு ராமதாஸ் அவர்கள் உளமாற மனமாற எந்தவித சரணமும் இல்லாமல் தன்னை விட, தன் மகனை விட தன் இனம் பெரிது, ஏதாவது தான் நலமாக நடமாட்டமாக இருக்கிற போது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவர் பழனிசாமியின் பக்கத்தில் இறுக அணைத்து கொண்டு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும். நன்றி.